Agathiyar Jothidam.
வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமண பொருத்தம். இந்த திருமண பொருத்தத்தில் வந்து ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன பொருந்தும், அந்த பொருந்தக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் வந்து என்னென்ன எத்தனை பொருத்தங்கள் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் வரிசையாக ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சொல்லக்கூடியது விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம். அப்போ இதுக்கு பொருந்தக்கூடிய ஆணினுடைய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரம் சொல்லக்கூடியது எட்டு பொருத்தம் வரும். இந்த எட்டு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் என்பது மிருகசீரிடம். இந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்தபடியாக மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் சொல்லக்கூடியது சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். ஒன்பது பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரமும் கன்னி ராசியிலையும் வரும், துலாம் ராசியிலையும் வரும். ரெண்டு ராசியுமே தாராளமாக எடுத்துக்கலாம். ஏழு பொருத்தங்கள் வரும். ஏழு பொருத்தம் வரும் இந்த நட்சத்திரத்திற்கு. அதற்கு அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். ஐந்து பொருத்தங்கள் வரும். அஞ்சு பொருத்தம் வந்தால் செய்யலாமா சார்? தாராளமாக செய்யலாம். நமக்கு ஜாதகம் சேர்ந்து இணைஞ்சு வரும்போது செயல்படும் போது நிச்சயம் அந்த நட்சத்திரத்தை, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக அனுசம் நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் சொல்லக்கூடியது விருச்சக ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது எட்டு பொருத்தம் வரும். எட்டு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரத்தில் இந்த அனுசம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்டம் சொல்லக்கூடியது கும்பம், மகரம் இந்த இரண்டு ராசிகளிலும் அவிட்டம் செயல்படும். இது ஏழு பொருத்தங்கள் வரும். இந்த நட்சத்திரம் ஏழு பொருத்தம் வரும். அதனால் அந்த விசாக நட்சத்திரத்தில் பெண் பிறந்திருந்தால் அந்த நட்சத்திரத்தை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக பூசம் நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் என்பது கடக ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஏழு பொருத்தம் வரும். ஏழு பொருத்தம் எட்டு பொருத்தம் வரைக்கும் கூட வரும். நம்ம கரெக்டாக எடுக்கும்போது ஒரு எட்டு பொருத்தம் தாராளமாக வர்றதுக்கு கண்டிப்பாக சேரும் இந்த பொருத்தங்கள். அதனால் இந்த பூச நட்சத்திரத்தையும் எட்டு பொருத்தம் வர்றதாக எடுத்துக்கொள்ளலாம். அது தாராளமாக சேரும், அதையும் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக அனுசம் நட்சத்திரம். அந்த அனுச நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா எட்டு பொருத்தம் வரும். எட்டு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அனுசம், அதையும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் சொல்லக்கூடியது ஏழு பொருத்தம் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். தனுசு ராசிக்குள் வரக்கூடிய நட்சத்திரம். இது ஏழு பொருத்தம் வரும். அது தாராளமாக அந்த நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரங்கள்லாம் நாம் எடுத்துக்கொண்ட பிறகு நாம் பார்க்க வேண்டிய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா ஜாதக பொருத்தம். ஜாதக பொருத்தத்தை வைத்துத்தான் ராகு கேதுக்களுடைய நிலை எப்படி இருக்குது, ஏழாம் இடம் எப்படி இருக்குது, இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, ஆயுள் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது, பிரிவினைகள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ரெண்டு பேருக்கு இருக்குதா, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை எல்லாம் நாம் பார்ப்பதற்கு ஜாதகம் அவசியம் தேவை. அதனால் ஜாதக பொருத்தத்தை பார்த்துட்டு நட்சத்திர பொருத்தமும் சேர்ந்து பார்த்து அப்புறம்தான் ஒரு திருமணத்துக்கு முடிவு பண்ணணுமே ஒழிய, நாம் நட்சத்திரத்தை மட்டுமே வைத்து கொண்டு திருமணத்திற்கு இதுதான் சரி, இதுதான் ஃபைனல் அப்படின்ற முடிவுக்கு நம்ம போயிடக்கூடாது. அதனால் அவசியம் ஜாதக பொருத்தம் அவசியம். அதனால் இதையும் கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து தாங்க பார்க்கணும், பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.